Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு கடிதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வகுப்பில் நீங்கள் தேர்ந்தெடுத்த நண்பரின் சிறந்த பண்பை பாராட்டியும் அவர் மாற்றிக்கொள்ள வேண்டிய பண்பையும் பெயரை குறிப்பிடாமல் கடிதமாக எழுதி படித்து காட்டுக. ஸோ இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் டைம்ல கேட்குற ஒரு கொஷின். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் வகுப்பில் படிக்கும் நண்பன் ஒருவன் தன் பெயருக்கு ஏற்ப பணவசதியிலும் அவன் செல்வந்தன்தான். தன்னோடு படிக்கும் மாணவர்களோடு வேறுபாடு கருதாமல் பழகுவான். பள்ளியில் நடைபெறுகின்ற எல்லா போட்டிகளிலும் கலந்து கொண்டு முதல் பரிசு பெறுவான். இப்படி பல்வேறு திறமைகளை கொண்டிருப்பவன் மற்றவர்களோடு சேர்ந்து விளையாட வரமாட்டான். மாறாக விளையாட்டு திடலுக்கு அருகிலுள்ள சோலைக்கு சென்று விடுவான். சோலையில் வண்ணத்து பூச்சிகளை பிடிப்பான். அவற்றின் சிறகுகளை பிடித்துவிட்டும் அவை தவிப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைவான். தும்பிகளை பிடித்து வாலில் நூல்களை கட்டி பறக்க முயலும் போது பிடித்து இழுப்பான். பொன் வண்டுகளை பிடித்து கல்லோடு கட்டி அவை திண்டாடும் காட்சியைக் கண்டு ரசிப்பான். டேய், அந்த பூச்சிகளை துன்புறுத்தக்கூடாது என்று கூறினாலும் கேட்க மாட்டான்.
நண்பர்களும் எப்படியோ போகட்டும் என்று விட்டு விட்டார்கள். அன்று இரவு அவன் கனவில் ஒரு பேய் வருவது போலவும், நான் யாருக்கும் இனிமேல் தீங்கு செய்ய மாட்டேன், நான் யாருக்கும் இனிமேல் தீங்கு செய்ய மாட்டேன் என்று உறுதி கூறினான். கனவு கலைந்தது. நம்மை விட வலிமை குறைந்தவர்களை நாம் துன்புறுத்தக்கூடாது என உணர்ந்து திருந்தினான். நண்பர்களே, நாமும் அவனைப் போல் எந்த உயிருக்கும் துன்பம் செய்யக்கூடாது. அன்பு நண்பன் கண்ணன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.